அறந்தாங்கி pudukottai மாவட்டம் அறந்தாங்கியில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளரை மாற்றக்கோரி 200க்கும் மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் கலந்து கொண்டு பேருந்து நிலையத்திலிருந்து அண்ணா சிலை வழியாக வடகரை முருகன் கோயில் எதிரில் 233 தேங்காய் உடைத்து நூதன வழிபாடு செய்தனர். அப்பொழுது அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று அவரை மாற்றி வேறு வேட்பாளரை அறிவிக்க வேண்டும் என்று நூதன வழிபாடுடன் கண்டன போராட்டம் நடத்தினர். அப்பொழுது அவர்கள் கூறுகையில், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எந்த ஒரு தொண்டனுக்கு வேட்பாளராக அறிவித்தாலும் அதற்கு நாங்கள் வேலை பார்த்து அவரை வெற்றி கனியோடு தலைமை ஒருங்கிணைப்பாளர் துணை ஒருங்கிணைப்பாளர் அவர்களிடம் சமர்ப்பிப்போம் என்று கூறினர்.
பானுமதி பேசுறேன். எங்களுக்கு பாதுகாப்பான வேட்பாளர் தேவை. துணை ஒருங்கிணைப்பாளரும் துணை ஒருங்கிணைப்பாளரும் அவர்களை மாற்றி எங்களுக்கு தர வேண்டும்.
எதனால மாத்த சொல்றீங்க?
பெண்களுக்கு அவர் பல துரோகங்கள் செஞ்சவர், கட்சிக்கு துரோகங்கள் செஞ்சவர். அவரை வந்து மாத்தணும், அவசியம் மாத்தணும். எங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும். பாதுகாப்பான வேட்பாளர் எங்களுக்கு வேணும்.
எந்த வேட்பாளர் எதிர்பார்க்கறீங்க? மாத்தி
யாரை வேணாலும் எங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பான எந்த வேட்பாளராக இருந்தாலும் அறிவிக்க சொல்லுங்க.
யாரை போட்டாலும்
யாரை போட்டாலும் சரிதான் எங்களுக்கு.
கட்சியில சாதாரண நோட்டீஸ் ஓட்டுற தொண்டனா இருந்தாலும் பரவாயில்ல,
கழகம் யாரை அறிவிச்சாலும் நாங்க வந்து
ஆமா, யாருக்கு?
சாதாரண தொண்டனா இருந்தாலும் நாங்க.
ராம்குமார் அறந்தாங்கிலிருந்து, அதாவது பாதுகாப்பான ஒரு சட்டமன்ற வேட்பாளர் வேணும். அது மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி ஐயா அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் OPS ஐயா அவர்களும் பரிந்துரைத்து, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களும் இதை பரிந்துரைத்து நல்ல வெற்றி வேட்பாளரை அறிவிக்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திமுக அறந்தாங்கி
அறந்தாங்கி தொகுதி. நான் வந்து சிறுமதூருக்கு பக்கத்தில் உள்ளவங்க, பெருமதூர். அவரை பத்தி நல்லா தெரியும். எங்க அம்மாட்ட கூட ஒரு 2 லட்சம் ரூபாய் பணம் வாங்கிட்டு கொடுக்கல. யாரு கட்சிக்கார யாருமே விரும்பல அவரை. அவரை வந்து இது பண்ணணும்னா கட்சிக்கார யாருமே விரும்பல. இத்தனை நாள் ஆச்சு, 2-3 நாள் ஆச்சு வேட்பாளர் அறிவிச்சு. அவர் கூட யாரும் ஒன்றிய செயலாளர் போகல, யாரும் நகர செயலாளர் போகல, இப்ப இருக்க சிட்டிங் எம்எல்ஏ யாரும் போகல. அப்படி இருக்கும்போது அவர் வேட்பாளர் தான். நான் கட்சிக்காரில யாருமே ஒரு தொண்டன் கூட அவரை விரும்பல யாருமே. அப்படிங்கிற போது அவரை வந்து வேட்பாளரை அறிவிச்சா அவர் பின்னாடி யாருமே போறதுக்கு விருப்பம் இல்லாம இருக்காங்க. அப்புறம் எப்படி பொதுமக்கள் ஓட்டு போடுவாங்க? ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால வேட்பாளரை மாத்தணும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் இவரை வந்து பரிசீலனை பண்ணி உடனடியாக மாத்தணும். மாத்தினா நல்ல ஒரு இது இருக்கும். ஏன்னு கேட்டா இப்ப இருக்க சிட்டிங் எம்எல்ஏ கூட கொடுக்கலாம். கொடுத்தா அவர் நல்ல மக்கள் பத்தியில பேர் இருக்கு. ரெண்டாவது எல்லா ஒன்றிய செயலாளரும் கூட வருவாங்க, நகர செயலாளரும் கூட வருவாங்க, எல்லாருமே அனைத்து நிர்வாகிகள் எல்லாருமே போவோம். இப்ப இருக்க பெரியசாமி மாமா கூட கொடுக்கலாம். கொடுத்தா எல்லாருமே பின்னாடி போவோம். கட்சி வேலையை சிறப்பா பணியாற்றுவோம். கண்டிப்பா அவர் ஜெயிக்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்ப இந்த வேட்பாளரை மாத்தணும். மாத்தினாதான் அறந்தாங்கி வந்து அதிமுகவுடைய கோட்டையாக இருந்துகிட்டு இருக்கு. அந்த கோட்டை வந்து மறுபடியும் நாங்க இருக்கணும்னு விரும்புறோம். அடுத்த முதலமைச்சரும் எடப்பாடி ஐயா தான். அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவர் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காரு. விவசாயிகளுக்கு நல்லா செய்யறாரு. அதனால வேண்டி இந்த வேட்பாளரை மாத்தி எங்களுக்கு புதிய வேட்பாளர், நான் கூட பணம் கட்டியிருக்கேன். நான் ஒரு ஊராட்சி செயலாளராக இருக்கேன். அவர் ஊருக்கு பக்கத்து ஊரு, அவரை போட்டா நல்லா இருக்காது, அதனால சொல்றேன். நான் கூட பணம் கட்டியிருக்கேன். எனக்கு கூட அந்த வாய்ப்பு கொடுத்தா கூட எல்லா ஒன்றிய செயலாளரும் வருவாங்க, எல்லா நகர செயலாளர்ல இருந்து ஒன்றிய செயலாளர்ல இருந்து சிட்டிங் எம்எல்ஏ என் பின்னாடியே கூட வருவாங்க. இப்ப யாரை வேட்பாளர் அறிவிச்சாலும் அவங்க வீட்டுல போய் சால்வை போட்டு எல்லாரும் கூட்டிகிட்டு போவாங்க. ஆனா இவர் 2-3 நாளா வேட்பாளர் அறிவிச்சு யாரும் ஒன்றிய செயலாளர் கூட போய் பார்க்கல, நகர செயலாளர் யாருமே பார்க்காம ஒரு சூழ்நிலையில இருந்துகிட்டு இருக்கு. அதனால வேட்பாளரை மாற்றி எங்களுக்கு வந்து இன்னைக்குள்ள ஒரு நல்ல முடிவு வரும் என்பது ஒரு எதிர்பார்ப்புல இருக்கிறோம். மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் எங்களுக்கு வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல.
நல்ல வழியை காட்ட சொல்லுங்க.
ஏதாவது நாங்க சோர்வா இருந்தா கூட அவரை போய் பார்த்து தான் ஒரு தெம்பை ஏத்திக்கிட்டு வருவோம்.
ஆமா ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர் வந்து பரிசீலனை பண்ணி உடனடியாக இந்த வேட்பாளரை மாத்தி இன்னைக்கு உள்ள மாத்திருவாருங்கிற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பாக மாத்துவாங்க.
உங்க பேரு?
என் பேர் சுரேஷ். பெருமை.